எருமை மாடுகள் உயிரிழந்தது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். ராஜன், வணக்கம். தென்காசி அருகே மின்சாரம் தாக்கி மேய்ச்சலுக்கு சென்ற ஏழு எருமை மாடுகள் உயிரிழந்திருக்கிறது. இது குறித்து விவசாயிகள் என்ன சொல்கிறார்கள்? இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
அதாவது மோகன், கடந்த சில நாட்களாகவே தென்காசி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை தாக்கம் என்பது தினந்தோறும் மாலை நேரங்களிலிருந்து மழை என்பது கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக மாவட்டத்தில் உள்ள பல்வேறு குளங்கள், அணைகள் மற்றும் குளம் குட்டைகள் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளுமே நீர்மட்டம் என்பது உயர்ந்து காணப்பட்டது. இந்த நிலையில்தான் தென்காசி மாவட்டம் சாம்பூர் வடகரை பகுதியைச் சேர்ந்த மாரியப்பன் மற்றும் நாராயணன் என்ற இருவரும் வந்து தங்களது எரும மாடுகளை வந்து அதாவது அது பகுதியில் உள்ள அனுமான் நதி ஆற்று ப படுகையோரம் வந்து மேய்ச்சலுக்காக கொண்டு சென்றுள்ளனர். இந்த நிலையில் வந்து மேய்ந்து கொண்டிருந்த அந்த எரும மாடுகள் வந்து எதிர்பாராத விதமாக வந்து அந்த குட்டையில் தண்ணி தேங்கி இருந்ததை கண்டு தண்ணி அருந்துவதற்காக அந்த பகுதிக்கு சென்றுள்ளது. அந்த நிலையில் வந்து ஒரு மாடு சென்றவுடன் அந்த மாடு வந்து அந்த மின்சாரம் தாக்கி அந்த உடனடியாக உயிரிழந்தது. அடுத்தடுத்த மாடுகள் வந்து அந்த தண்ணீரை தேடி செல்லும் போது அடுத்தடுத்த மாடுகளும் வந்து அந்த மின் கம்பி அருந்து அந்த தண்ணீரில் கிடந்து இருந்தது. அதை வந்து யாருமே கவனிக்கவில்லை. இந்த மாரியப்பனும் கவனிக்கவில்லை. அந்த மாடுகள் அனைத்துமே வந்து அடுத்தடுத்து உயிரிழந்ததை தொடர்ந்து இவர் பதறி அடித்து அந்த பகுதி சென்று பார்க்கும்போது அந்த எதனால் இந்த மாடுகள் வந்து அடுத்தடுத்து உயிரிழந்தது என்று அவருக்கு தெரியாமல் இருந்தது. தற்போது அந்த பகுதி முழுவதும் அவர் சென்று பார்த்தபோது மின்சார ஒயர்கள் வந்து ஒரு புறம் வந்து அந்த பகுதியில் வந்து அருந்து விழுந்ததை பார்த்துள்ளார். உடனடியாக சாம்பூர் வடகரை சாம்பூர் வடகரை காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அந்த போலீசார் வந்து விரைந்து வந்து அந்த பகுதியில் வந்து பார்த்தபோது மின் ஒயரை அறுந்து கிடந்தது தெரிந்து வந்தது. உடனடியாக மின்சார வாரியத்துக்கு தகவல் கொடுத்து உடனடியாக மின் இணைப்பை வந்து துண்டிக்கப்பட்டு பின்பு வந்து அந்த மாடுகளை வந்து கால்நடைத்துறைக்கு கால்நடைத்துறையை வரவழைத்து உடற்பூர்வ ஆய்வு செய்து செய்தனர். இந்த நிலையில் வந்து ஏற்கனவே வந்து மாவட்டத்தில் வந்து கனமழை பெய்து வருவதால் ஒரு சில பகுதியில் வந்து இடிமின்னல் தாக்கி பல்வேறு சேதங்கள் ஏற்பட்டுள்ளது. அதேபோல் வந்து இந்த வட சாம்பூர் வடகரை பகுதியும் வந்து அந்த மின் ஒயர் குட்டையில் தண் தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய பகுதியில் வந்து மின் ஒயர் என்பது அருந்து விழுந்து எதிர்பாராத விதமாக அடுத்தடுத்து எரும மாடுகள் வந்து அந்த உயிரிழந்த சம்பவம் வந்து அந்த பகுதியில் வந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது கால்நடைத்துறையை வந்து அந்த பகுதியை வந்து முகாமிட்டு அதை உடற்பு ஆய்வு செய்திருக்கின்றனர். மேலும் அவர்கள் வந்து மாரியப்பன் கோரிக்கை என்னவென்றால், இந்த மாதிரியான இயற்கை சீற்ற காலங்களில் வந்து அந்த மின் ஒயரை வந்து பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் வந்து நடைபெறும் அப்படின்னு கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் இந்த உயிரிழந்த எரும மாடுகளுக்கு வந்து நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்துள்ளார். இதுபோல் வந்து மாவட்டத்தில் பல பகுதியில் வந்து மாதந்தோறும் மின் இணைப்பு பராமரிப்பு பணிகள் என்று செய்து வந்தாலும் கூட ஒரு சில நேரங்களில் வந்து இந்த மாதிரியான அதிதீவிர கனமழை காற்றோடு பெய்வதால் ஒரு சில பகுதிகள் வந்து மின் மின் கம்பிகள் வந்து பராம முறையான பராமரிப்பு இல்லாததால் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் என்பது நடந்து வருகிறது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்து இந்த இன்னும் வடகிழக்கு பருவமழை தீவிர அடையக்கூடிய நேரங்களில் வந்து மின் இணைப்பு உயர்களை வந்து பராமரிக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலரும் கோரிக்கை வைத்துள்ளனர். தற்போது கால்நடைத்துறையினர் வந்து அந்த பகுதியில் வந்து அந்த மாடுகளை வந்து உடற்பு ஆய்வு செய்து செய்தனர். பின்பு அந்த மாரியப்பன் கோரிக்கை வந்து முழுமையான எங்கள் மாடுகளுக்கு வந்து உரிய நஷ்டேடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
தென்காசியில் மின்சாரம் தாக்கி ஏழு எருமை மாடுகள் உயிரிழந்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜன்.